Mahanadhi சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப வெண்ணிலா கோர்ட்ல வந்து சாட்சி சொன்னதுனால இப்ப விஜய ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்ல, பசுபதியையும் அரெஸ்ட் பண்ணிட்டதா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. இப்ப என்ன நடக்குது, நம்ம காவேரி வந்து வெண்ணிலாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காங்க இல்லையா? அதுவும் சாதாரண சத்தியமா தான் வயிற்றுல வளர்ற குழந்தை மேலேயே சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காங்க இல்லையா? நீ கோர்ட்டுக்கு வந்து உண்மையை சொன்னா நான் விஜயை விட்டு பிரிஞ்சு போயிடுறேன்னு சொல்லி இப்ப வெண்ணிலா வீட்டுக்கு வந்த உடனே நம்ம காவேரியை தனியா கூப்பிட்டு, நீ தான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கல்ல, ஸோ அந்த சத்தியத்தை காப்பாத்துவல்ல அப்படின்னு கேட்குறாங்க. காவேரிக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. வேற வழியே இல்லை, காவேரி வந்து இப்ப விஜய பிரிஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வரும். ஆனா வெண்ணிலா இருந்துக்கிட்டு இப்ப காவேரி வயிற்றுல குழந்தை வளர்றதுனால ஸோ வெண்ணிலாவே வந்து பாத்தீங்கன்னா மனசை மாத்திக்கிட்டு, இல்ல நீயே விஜய் கூட சேர்ந்து வாழு அப்படின்னு சொல்லிட போறாங்க. அந்த நேரத்துல கரெக்டா நம்ம வெண்ணிலாவோட மாமா வேற அங்க வருவாரு. அதுக்கப்புறம் வெண்ணிலாவை அவங்க மாமாவோட விஜய் அனுப்பி வச்சிருவாரு. இதுதாங்க இந்த கட்டத்துல இறுதியா நடக்க போகுது. வெயிட் பண்ணி பாருங்க.